அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் சொல்லவிருக்கும் தலைப்பு உயில். உயில் என்பது இன்றைக்கு நீதிமன்றங்களிலே பல்வேறு நீதிமன்றங்களிலே உயில் பற்றி பல்வேறு வழக்குகள் வந்த வண்ணம் இருக்கிறது. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற சொல்லப்படும் இந்த காலகட்டத்திலே உயர்நீதிமன்றத்திலேயும் தமிழில் வழக்காட வேண்டும் என்ற உந்துதல் இன்றைக்கு நம் அனைவரிடமே இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்றைக்கு உயிலை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். உயில் என்பது ஒருவர் தன்னுடைய ஆயுட்காலத்தில் அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை எவ்வாறு அவர் அவருக்கு பிறகு பரிபாலனத்திற்கு வர வேண்டும் என்பதை பற்றி எழுதப்படுகிறது. உயிலை வயதான காலத்தில்தான் எழுத வேண்டும் என்று இல்லை. பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த யார் வேண்டுமானாலும் அவருக்கு பாத்தியப்பட்ட அவருடைய சுவாதீனத்தில் உள்ள அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை குறித்து உயில்களை எழுதலாம். ஒருவர் தன்னுடைய ஆயுட்காலத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் உயில்களை எழுதலாம். ஆனால் அவர் இறப்பிற்கு முன்பு கடைசியாக எந்த உயில் எழுதப்பட்டதோ அந்த உயிலே சட்டப்படி செல்லும் தன்மையுடைய உயிலாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சட்டங்கள் சொல்கிறது. உயிலை பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா என்கின்ற அடுத்த கேள்வி. உயிலை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை. உயிலை பதிவு செய்ய வேண்டும் என்பது அவரவருடைய விருப்பத்தை பொறுத்ததாகும். உயிலை எழுதுகின்றவர்கள் யாருடைய தூண்டுதலுமின்றி அவராக இஷ்டப்பட்டு யார் பெயரில் எழுதி வைக்கின்றாரோ அவருடைய துன்புறுத்தலின்றி அவரை அருகில் வைத்துக் கொள்ளாமல் அவர் இஷ்டப்படி சுயமாக சிந்தித்து அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை உயில் மூலம் தன்னுடைய ஆயுளுக்கு பிறகு இன்னார் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது இவ்வாறு பரிபாலனம் செய்யலாம் என்று உயில் எழுதலாம் என்று சொல்லப்படுகிறது. முகமதியர்களுக்கு உயில் பற்றி அவர்களுக்கு பாத்தியப்பட்ட மூன்றில் ஒரு பங்கு சொத்தினை மட்டுமே அவர்கள் எழுத வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. உயில் எழுதும் பொழுது உயில் யாருக்கு எழுதப்படுகிறதோ அவர் அந்த உயில் எழுதிய நேரத்தில் அவருடன் இருத்தல் கூடாது. உயிலை ஆவணத்தில் அவர் சாட்சி கையொப்பமாகவும் இடக்கூடாது. அவ்வாறு அவர் சாட்சி கையொப்பமாக இட்டிருந்தாலோ அல்லது ஆவணம் எழுதும் பொழுது அவர் உடனிருந்தாலோ அந்த உயிலுக்கு சந்தேகப்படும் தன்மையும் ஐயப்பாடு உடையதாகவும் கொள்ள வேண்டும் என்று பல உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளில் சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு இந்திய வாரிசுரிமை சட்டத்தில் உயில் பற்றி தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் முகமதிய சட்டத்திலோ அல்லது இந்து வாரிசுரிமை சட்டத்திலோ உயில் பற்றி எந்த அளவுக்கும் தெளிவான குறிப்புகள் இல்லை. ஆகவே உயில் பற்றிய பிரச்சனைகள் எழு எழுகின்ற பொழுது அல்லது உயில் பற்றிய நீதிமன்றத்தில் வழக்காடும் பொழுது இந்திய வாரிசுரிமை சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள அம்சங்களை கருத்தில் கொண்டு இன்றைக்கு வழக்குகள் நீதிமன்றத்தில் நடத்தப்படுகிறது. இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு ரெண்டு ஹெச்சில் உயில் பற்றி கூறப்பட்டுள்ளது. இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்களால் ஏற்படுத்தப்படும் உயில்களை குறித்து இந்திய வாரிசுரிமை சட்டத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. முகமதியர்களுக்கு தனியாக சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உயிலை ஏற்படுத்துகின்றவர் செவிடு, ஊமை, குருடு போன்ற உடல் ஊனமாக உற்றவர்களாக இருந்தால் இருந்தாலும் அவர்கள் உயிலை உருவாக்கலாம். இதற்கு இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு பன்னிரெண்டிலே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. உயிலை பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் எழுத முடியாது. நீதிமன்ற காப்பாளர் நியமிக்கப்பட்டிருந்தால் அவருக்கு இருபத்தோரு வயது முடிவடையாமலும் உயிலை உருவாக்க முடியாது. உயிலை எதற்காக உருவாக்குகிறோம் என்று நாம் சொல் கருதுவோமேயானால், உயிலில் தனக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை உயிலை எழுதுபவருடைய மனதில் அந்த சொத்துக்கள் எவ்வாறு யாருக்கு சென்றடைய வேண்டும், யார் யார் அந்த சொத்துக்களை எப்படி அடைந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய குறிப்புகள் எல்லாம் உயிலிலே எழுதி வைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒருவரால் எழுதப்பட்ட உயிலை அவர் ஆயுட்காலத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் மாற்றலாம் அல்லது திருத்தலாம் அல்லது கூடுதலாக கோடிசில் என்று சொல்கின்றார்கள், அது போன்ற ஆவணத்தையும் அத்தோடு எழுதி வைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. உயிலுக்கு தேவையான அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், உயில் எழுதும் பொழுது சட்டப்படியாக அவர் தன்னுடைய மனதில் நினைத்ததை யாருக்கு தன்னுடைய சொத்துக்கள் சென்றடைய வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அது தெளிவாக சொல்லி சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அது அவருடைய ஆயுளுக்கு பின்தான் அமலுக்கு வர வேண்டும் என்கின்ற வார்த்தையும் அந்த உயிலை திருத்துவதற்கும் மாற்றுவதற்கும் அவர் தன்னுடைய உரிமையை தக்க வைத்துக் கொள்ளலாம். உயிலுக்கென்று ஒரு குறிப்பிட்ட வடிவம், அதாவது ஒரு மாடல் எந்த சட்டத்திலேயும் இல்லை. உயிலை எப்படி வேண்டுமானாலும் அவருடைய இஷ்டப்படி எழுதலாம். ஆனால் ஒருவரால் எழுதப்பட்ட உயில் அவர் தானாகவே கையிலே எழுதியிருந்தால் அது ஹோலோகிராம் உயில் என்று சொல்கின்றார்கள். அல்லது வேறு நபரால் அது எழுதப்பட்டு இருக்குமே ஆனால் அந்த உயிலில் எழு யார் எழுதி வைக்கின்றாரோ அவர் கையொப்பமிட்டிருக்கலாம் அல்லது கைரேகை வைத்திருக்கலாம். அவ்வாறு கையொப்பமிட்டதை இரண்டு சாட்சிகள் சான்றப்பம் செய்ய வேண்டும் என்று சட்டம் சொல்கிறது. அவ்வாறு சான்றப்பம் செய்ய செய்யப்படிய சாட்சிகள் அந்த உயிலில் சொல்லப்பட்டுள்ள சங்கதிகளை அவர் படித்து பார்த்து தங்கள் முன்பாக அவர் கையெழுத்து போட்டதை சாட்சிகள் பார்த்தார் என்றும், சாட்சிகள் கையெழுத்து போட்டதை உயிலை எழுதி வைத்தவர் பார்த்தார் என்றும் விளக்குவதற்காகத்தான் இவ்வாறு இரண்டு சாட்சிகளுடைய சான்றப்பம் பெறப்படுகிறது. உயிலை எதை வைத்து எழுதலாம்? பேனாவில் எழுதலாம் அல்லது பென்சிலில் எழுதலாம். அவர் எந்த எழுதுபொருளை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அந்த எழுதுபொருளை வைத்து உயிலை அவர் எழுதலாம். கையொப்பம் இட முடியவில்லை என்று சொன்னால் அவருடைய இடது கை பெருவிரல் ரேகையை உயிலில் பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பின் ஒரு உயில் எழுதப்பட்டிருக்குமேயானால் அந்த உயிலை இரண்டு நபர்கள் இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு அறுபத்து அறுபத்தி மூணின் படி சான்றப்பம் இட்டு சாட்சிகளாக கையொப்பம் இட்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் எழுதுவர் இல்லாமல் தானாகவே தன் கைப்பட தன் மனதில் நினைப்பதை ஒரு உயிலாக எழுதப்படுவது சுகஸ்த லிகிதம் உயில் என்றும் சொல்லப்படுகிறது. பரஸ்பர உயில் அல்லது பரிமாற்ற உயில். இரண்டு நபர்கள் சேர்ந்து தங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை குறித்து அவரிடையே பரிமாற்றம் செய்து கொள்வதற்காக எழுதப்படும் உயிலே பரஸ்பர உயில் என்று சொல்லப்படுகிறது. கூட்டு உயில், அதாவது இணை உயில் என்று ஜாயிண்ட் will என்று சொல்லப்படுகிறது. இரண்டுக்கு நபர்களோ அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட நபர்களோ தங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை வேறு நபர்களுக்கு சென்றடைவதற்காக அவர்கள் சேர்ந்து ஒரே ஆவணத்தை ஏற்படு ஏற்படுத்துவது கூட்டு உயில், ஜாயிண்ட் will என்று சொல்லப்படுகிறது. போல் நிபந்தனை உயில், கண்டிஷன் will அல்லது அறமுறை கடமை சாராத உயில், இனோ இனோபிசியஸ் வில் என்று இயற்கை இயற்கையான அன்பிற்கும் நீதிநெறிக்கும் கடமைக்கும் பொருந்தாத முறையில் உருவாக்கப்பட்ட உயில் தான் இவ்வாறு சொல்லப்படுகிறது. அந்த உயில் எழுதுபவருடைய மனநிலை பொறுத்து அமைவதாகும். உயில்களை இரண்டு பிரதிகள் கூட எழுதலாம். அவ்வாறு எழுதி உருவாக்கிற ஒன்றும் மற்றொன்றை வேறொருடைய பொறுப்பிலும் கொடுப்பதுதான் இன்றைக்கு நடைமுறையிலே உள்ளது. உயிலை அவருடைய ஆயுட்காலத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் மாற்றி எழுதலாம், திருத்தி எழுதலாம், எவ்வாறு வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த உயிலிலே அந்த உயில் கண்டுள்ள சங்கதிகளை அமுல்படுத்துவதற்காக ஒரு க ஒரு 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 நபரை கூட நியமனம் செய்யலாம் என்று சட்டம் சொல்கிறது. அவ்வாறு நியமனம் செய்யப்பட்ட நபர் அந்த உயில் சொல்லப்பட்ட நிபந்தனைகளின்படி நடந்து கொண்டு அதில் யாருக்கு எழுதப்பட்டிருக்கிறதோ அவ அவருக்கு அந்த சொத்துக்கள் சென்றடையும்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. உயிலுக்கான வாசகங்களை யார் சொல்ல வேண்டும் என்று அடுத்த கேள்வி உங்கள் மனதிலே எழுதலாம். உயிலுக்கான வாசகங்களை யார் உயிலை எழுதுகின்றாரோ அவர்தான் அவருடைய இஷ்டப்படி சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அந்த உயிலை யார் முன்னிலையில் எழுத வேண்டும் என்று அடுத்த கேள்வி உங்கள் மனதிலே ஏற்படலாம். உயிலை எழுதுகின்ற பொழுது எழுதுகின்ற நபர் தன்னுடன் யார் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களை வைத்துக்கொண்டு யா அவருடைய தூண்டுதல் இல்லாமல் தானாகவே தன் இஷ்டப்படி அந்த உயிலை எழுதியிருக்க வேண்டும். அவ்வாறு உயிலை எழுதுவதற்கு ஆவண எழுத்தரையோ அல்லது தனக்கு வேண்டிய நபர்களையோ அவர் ஏற்பாடு செய்வார்களேயானால் அந்த ஆவணத்தை யார் எழுதுகிறாரோ அல்லது டைப் செய்கிறார்களோ அல்லது கம்ப்யூட்டரிலே தயார் செய்கிறாரோ அவரும் அதிலே தான் தயாரித்தது குறித்து அவருடைய பெயர், அவருடைய தகப்பனார் பெயர், அவருடைய விலாசம், அவருடைய உரிமம் ஆகியவற்றை அதில் சொல்லியிருக்க வேண்டும். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவிலே பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த்.